தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே அனைத்து அன்பு உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை இயேசுவின் நாமத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 102:2. எனக்கு தீவிரமாய் உத்தரவு அருளிச் செய்யும். அன்பு மக்களே, இக்காலை வேளையிலே நாம் ஆண்டவரை நோக்கி எங்களுக்கு தீவிரமாய் மனமிறங்கி உத்தரவு அருளிச் செய்யும். காத்திருந்து காத்திருந்து கண்கள் பூத்து போனது, இருதயம் அங்கலாய்த்து நொந்து உடைந்து போனது. அநேகருடைய பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளானேன், தள்ளப்பட்டவனை போலானேன். எங்கள் நிந்தையை பாரும், அவமானத்தை பாரும், எங்கள் கஷ்டப்பாடுகளை கண்ணோக்கி பாரும். பரத்திலிருந்து அதி தீவிரமாய் எங்களுக்கு உத்தரவு அருளிச் செய்யும். மனமிறங்கி ஆறுதல் படுத்தும், எங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றும், எங்களை தைரியப்படுத்தும், குனிந்த இடத்தில் எங்கள் தலையை உயர்த்தும். தீவிரமாய் எங்களுக்கு உத்தரவு அருளிச் செய்யும். ஆண்டவரே, மகத்தான வெற்றியை காணச் செய்யும். ஆமென்.